அன்பர்களுக்கு வணக்கம். ஜாதக அலங்காரம். இதுக்கு முன்னால நாம 30 பாடல்கள் பார்த்துருக்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போறது 31வது பாடல். துவாதச ராசிகளில் நவக்கிரக சாம்ராஜ்யம். மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். இந்த 12 ராசி வீடுகள்ல சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது இந்த 9 கிரகங்கள் எந்த மாதிரியான ஆதிபத்தியங்களை கொண்டு இயங்குது, ஒவ்வொரு கிரகமும் எந்தெந்த ராசி வீட்டில் எந்த மாதிரியான அதிகாரத்தை பெற்று இருக்குது அப்படிங்கிறத பத்தி சொல்லிக்கிட்டே வரோம். இப்ப இதுக்கு முன்னால மேசம், ரிஷபம், மிதுனம் இந்த 3 ராசி வீடுகள்ல இந்த 9 நவகிரகங்களினுடைய அதிகாரம் ஆட்சி உச்ச நட்பு பகை நீச்ச அமைப்புல ஒவ்வொரு கிரகமும் எந்த மாதிரி பலம் பெற்றிருக்குங்கிறத பார்த்துருக்குறோம். இப்ப இன்னைக்கு கடக ராசியில இந்த 9 கிரகங்களுக்கும் எந்த மாதிரியான பலம் கிடைக்கிறது அப்படிங்கிறத பார்க்க போறோம். பொதுவா இந்த கடக ராசியில பிறக்கிறவங்க தயவு தாட்சண்யத்துக்கு ஆட்படுறவங்களா, நற்காரியங்கள்ல ஈடுபடுறவங்களா, சமுதாயத்துல உயர்ந்த அந்தஸ்து, கௌரவம் இந்த மாதிரி உயரிய நிலையில இருக்கிறவங்களா, முன்னேற்றம் அடைஞ்சவங்களா பெரும்பாலும் இருப்பாங்க. பாட, படிக்க, பல தொழில் புரிய, பாராட்ட, தேட, சுகம் காண, செலவு செய்ய, கற்கடகம், சிம்மம், கன்னிக்கை அல்லாது மற்கடகத்துக்குண்ட வழக்குங்கிறது ஒரு ஜோதிட சூத்திரம். அப்ப இந்த கடகம், சிம்மம், கன்னி இந்த 3 ராசிகளையும் ராஜ்ய ராசிகள்னு சொல்லுவாங்க. சிம்மத்தை ராஜாவினுடைய ராசியாகவும், கடகத்தை ராணியினுடைய ராசியாகவும், மிதுனம் கன்னிய இளவரசனுடைய ராசியாகவும் வச்சுக்குவாங்க. அதுல விசேஷமா கன்னி புதன் ஆட்சி, உச்சம், மூல திரிகோண பலம் இந்த 3 அமைப்புல இருக்கிறதுனால மிதுனத்தை விட கன்னியத்தான் அந்த இளவரசனுக்குரிய ராசியா எடுத்துக்குவாங்க. சோதிட நடைமுறையில அது இருக்கு. இந்த கடகத்துல பிறக்கிறவங்க நல்ல விசேஷ குணம் படைச்சவங்களா இருப்பாங்க. பூர்வ ஜென்மாக்கள்ல நல்ல புண்ணியத்தை ஈட்டினவங்களுக்கு தான் கடகம் ராசியாவோ லக்னமாவோ அமையும். அப்ப இந்த கடகத்துல இந்த 9 கிரகங்களுக்கும் எந்த மாதிரியான அதிகார பலம் கிடைக்குது அப்படிங்கிறத இந்த ஜாதக அலங்காரம் இந்த 31வது பாடல்ல விரிவா விளக்கி இருக்கு. முதல்ல நாம அந்த பாடலை பார்த்துட்டு அதுக்குண்டான விளக்கத்தை தொடர்ந்து பார்ப்போம். மேதையே நட்பு திங்கள் விளங்கிய ஆட்சியாகும், சீதையே பொன்னான் உச்சம், திறந்திடும் செவ்வாய் நீச்சம், ஓதிய கதிரோன் துங்கன், ஓங்கிய ராகு மந்தன், போதவே பகையாம் என்று போற்றினர் கடகத்தோர்க்கே அப்படின்னு முடிக்கிறாங்க இந்த பாடலை. இந்த முதலடியில சொல்லும்போது மேதையே நட்பு, மேதைங்கிறது இங்கே புத பகவானை குறிக்கும். அப்ப கடகத்துல புத பகவான் நட்பு பலம் பெறுறாங்க. திங்கள் விளங்கிய ஆட்சியாகும் அப்படின்னு அதே அடியில வருது. திங்கள்ங்கிறது சந்திரனை குறிக்கும். அப்ப கடகம்ங்கிறது சந்திர பகவானுடைய ஆட்சி விட அமையுது. சீதையே பொன்னான் உச்சம், பொன்னான்னு சொன்னா குரு பகவானை குறிக்கும். சீதைங்கிறது மகடூ முன்னிலை, ஒரு பெண்ணை முன்னிறுத்தி கொண்டு அந்த பெண்ணுக்கு பதில் சொல்வது போல அமையக்கூடிய பாடம்ங்கிறதுனால சீதையே, சீதையை போன்ற கற்புள்ளவளே, சீதையை போன்ற சரித்திரம் படைப்பவளே, சீதை போன்ற உயரிய பெண்மணியே அப்படின்னு எல்லாம் அர்த்தம். பொன்னான் உச்சம், குரு பகவான் கடகத்துல உச்சம் ஆகுறாங்க. சிறந்திடும் செவ்வாய் நீச்சம், செவ்வாய் அந்த கடகத்துல வந்து நீச்சம் ஆகுறாங்க. செவ்வாயை சிறந்திடும் செவ்வாய்னு ஏன் சொல்றாங்கன்னு சொன்னா, கடகத்துக்கு முழுமையான சுப கிரகம், முழுமையான யோக கிரகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா செவ்வாய். கடகத்துக்கு 5ஆம் இடம் அமையக்கூடிய விருச்சகம், கடகத்துக்கு 10ஆம் இடம் அமையக்கூடிய மேஷம், ரெண்டுக்கும் ஆதிபத்தியம் பெற்று இருக்கிறதுனால செவ்வாயை சிறந்திடும் செவ்வாய். ஒரு திரிகோணஸ்தானத்துக்கும் ஒரு கேந்திரஸ்தானத்துக்கும் ஆதிபத்தியம் பெறுவதுங்கிறது கிரகத்துக்கு மிகுந்த நல்ல வலிமையை கொடுக்கும். ஆக இந்த கடகத்துக்கு முழுமையான சுப கிரகமாகவும் முழுமையான யோக கிரகமாகவும் அந்த செவ்வாய் அமைகிறதுனால இங்க ஜாதக அலங்காரம் செவ்வாயை சொல்லும் போது சிறந்திடும் செவ்வாய் அப்படின்னு சொல்லியிருக்கு. அதே செவ்வாய் அந்த கடகத்துல வந்து நீச்ச பலம் இருக்கு. ஆக இந்த கடகத்துக்கு யோக கிரகமாகவும் சுப கிரகமாகவும் அமையக்கூடிய செவ்வாயானது கடகத்துல இல்லாம விருச்சகத்திலேயோ அல்லது மேசத்திலேயோ இருந்து அல்லது மகரத்திலேயோ இருந்து அல்லது சுப கிரகங்களுடைய சேர்க்கை, சுப கிரகங்களுடைய பார்வை, இந்த மாதிரியான நல்ல அமைப்பு பெற்றிருந்தால் கடக லக்னத்துக்காரங்களுக்கு செவ்வாய் தன்னுடைய தசா புத்தி அந்தர காலங்களிலே மிகுந்த யோக பலன்களை வாரி வழங்குவார். அதே மாதிரி கடகத்துக்கு 6க்கும் 9க்கும் உரிய ஆதிபத்தியம். அதனால குருவும் கடகத்துக்கு மிகுந்த யோகத்தை தரக்கூடியவங்க. அந்த குரு வந்து உச்சம் பெறாங்க கடகராசி. இந்த மாதிரியான அமைப்புகளை பெற்றிருப்பதால் தான் இந்த கடகத்தை லக்னமாவோ கடகத்தை ராசியாவோ கொண்டு பிறக்கிறவங்க சமுதாயத்துல உயர்ந்த அந்தஸ்துல இருக்கிறாங்க. இறையருளை பெற்று நல்ல முன்னேற்றம் அடைபவர்களாக வருகிறார்கள். அடுத்து 3வது அடியிலையும் 4வது அடியிலையும் பார்க்க. ஓதிய கதிரோன் சுங்கன் ஓங்கிய ராகு மந்தன் போதவே பகையாம் என்று போற்றினர் கடகத்தோர்க்கே. அப்ப ஓதிய கதிரோன் அப்படின்னு சொன்னா, கதிரோன்னு சொன்னா சூரிய பகவானை குறிக்கும். சூரிய பகவான், சுங்கன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான், ஓங்கிய ராகு கெடுபலன்கள் செய்வதிலே முந்தி நிற்பது ராகுவும் சனியும். மந்தன் சொன்னா சனியை குறிக்கும். ஆக சூரியன், சுக்கிரன், ராகு, சனி இந்த 4 கிரகங்களும் போதவே பகையாம் என்று இந்த கடக லக்னத்தில் பிறந்தவங்களுக்கோ அல்லது கடக ராசியில பிறந்தவங்களுக்கோ இவைகளெல்லாம் பகை கிரகங்களாக இருப்பதனாலே அந்த கிரகங்களுடைய தசாபுத்தி அந்தர காலங்களிலே ஓரைகளிலே அந்த ஜாதகர்களுக்கு கெடுபலன்களை அதிகமாக தருவாங்க அப்படிங்கிறது ஜாதக அலங்காரம். ஆக இந்த கடக லக்னத்திலேயோ அல்லது ராசியிலேயோ பிறக்கிறவங்களுக்கு இந்த 9 கிரகங்களும் மேற்கண்டவாறு அதிகாரம் பெற்று ஆதிபத்தியம் பெற்று அந்த ஜாதகர்களுக்கு பலன்களை வழங்குவார்கள் என்பதனை இந்த பாடல் சுட்டிக்காட்டுகிறது என்று சொல்லி இனி அடுத்த பாடலுக்கு உண்டான தெளிவான விளக்கம் காண தொடர்ந்து வாருங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.